அதாவது super star rajinikanth க்கு ஏஆர் முருகதாஸ் இயக்கிய தர்பார், சிறுத்தை சிவாவோட அண்ணாத்தா இந்த ரெண்டு படம் சரியாக போகாத டைமில் வந்து பார்த்திங்கன்னா jailer படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம nelson தான் இயக்கியிருந்தார். நெல்சனோட இதற்கு முந்தைய படமான விஜய் நடித்த பீஸ்ட் படம் சரியாக போகலை. இதாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஓப்பனிங் பெருசாக இருக்காது அப்படின்னு தான் நினச்சாங்க. ஏன்னா படத்தோட கிளிம்ஸு, வீடியோ எதுவுமே வந்து வியூஸ் அவ்வளோவா போகலை. ஆனால் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான ஓப்பனிங் வேறு லெவலுக்கு போச்சு. படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் ஆச்சு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், முதியோர்கள் இப்படி rajini படத்தை எல்லாரும் ஒரு சேர பார்த்து கைதட்டி பாராட்டி கொண்டாடினாங்க, ரசித்தாங்க. ஸோ அந்த jailer படத்தோட இரண்டாம் பாகம் எப்போ அப்படின்னு nelson எல்லாம் கேட்கும் போது அவர் வந்து நான் இப்போ ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கேன், அது jailer இரண்டாம் பாகம் தான், ஆனால் கரெக்டாக முறையான அறிவிப்பு வந்து வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இப்போது அந்த அறிவிப்புக்கான வேலையில் இறங்கிட்டாங்க. ஏன்னா இதே சன் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தை தயாரிக்க போகிறாங்க. இந்த படத்தோட டைட்டில் ப்ரோமோ வீடியோ, அதாவது டீசரை வந்து பார்த்திங்கன்னா வெளியிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த டீசரை ஷூட் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ அதை தான் இப்போ பண்ண போகிறாங்க. வர டிசம்பர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த jailer 2 படத்துக்கான ப்ரோமோ வீடியோ வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. அதில் super star rajinikanth கலந்துக்க போகிறாரு. சரி, 5ஆம் தேதி ஷூட்டிங் அப்படின்னா எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. அது நம்ம super star rajinikanthோட பிறந்த நாளான டிசம்பர் 12ஆம் தேதி. ஸோ அன்னைக்கு தான் இந்த jailer 2 படத்துக்கான அந்த வீடியோவையும், அதாவது ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 12ஆம் தேதி ஈவினிங் 6 மணிக்கு விட வாய்ப்பு இருக்குது. அல்லது டிசம்பர் 11ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ரெண்டு தேதியில் எதை பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இன்னும் வரலையாம். எது எப்படியோ இந்த ப்ரோமோ வீடியோ வந்து நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். jailer 2 ரசிகர்களை வந்து இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பை தூண்ட வைத்து பரவசப்படுத்தும். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த jailer படத்துக்கான இரண்டாம் பாகத்தை ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.